ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போகுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அவரி இலை வேண்டாம், எந்த ஹேர் டையுமே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாங்க. எப்போவுமே ஒரு வருஷம் ஆனாலும் சரி, ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, நீங்கள் வந்து ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ண வேணாம். இந்த ஒரு ஆயிலை நீங்கள் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து டச் பண்ணி நல்லா ஊற விட்டு குளிச்சிங்கனாவே போதும். ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye ஆயில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியே பார்த்துருக்க மாட்டீங்க. கலர் வந்து பாருங்கள். அதே மாதிரி இது ரெகுலராக தேய்க்கலாமாக்கான்னு கேட்பீங்க. காலேஜு ஒர்க்குக்கு எங்கே வேணாலும் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணி தலை சீவிக்கலாம். எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. வீட்டில் இருக்கிறப்போ வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ நல்லா ரெண்டு மணி நேரம் அப்ளை பண்ணிட்டு நார்மல் சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து எப்போவுமே கருமையாக வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான hair dye ஆயில். சரி, இப்போ வாங்க இதை எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கலர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு அந்த கலர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான முடியில் வந்து பிடிக்கும். கலரே வந்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த பொருளெல்லாம் சேர்த்தா இந்த அளவுக்கு கருப்பாகுமா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. சரி வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டீல் பாத்திரம் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அளவாக நம்ம ஐம்பது மில்லி ஆயில் ரெடி பண்ணுறதுனால நான் வந்து அளவான பாத்திரமாக எடுத்திருக்கேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், ஓகேங்களா, ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயிலெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ ஹீட் பண்ணணும். இப்போ இது கூட நம்ம ஐம்பது மில்லி ஆயிலில் காப்பி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் அதிசயமாக கருப்பாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு hair oil தான். இப்போது ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்க ஒரு ஆயில் தான். இதில் ரெண்டு முக்கியமான பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த காப்பி பவுடரை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப சிம்மில் வைங்க, ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க, கருகக்கூடாது. ரொம்ப சிம்மில் வச்சு இது நம்ம ரெடி பண்ணணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து அடுப்பை பற்ற வைக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி சேர்ந்துரும். அதுக்காக தான்.
இந்த ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் இந்த ஆயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து செம்பருத்தி பவுடர். இந்த செம்பருத்தி பவுடர் எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மெலனின் சத்து வந்து நம்ம தலையில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக முடி வந்து நரைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நிறையா பேர் செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா இதில் சேர்த்துக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு பவுடராக சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஆயில் வந்து நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்மளுக்கு டைம் இருக்கும். அதுக்காக தான் நான் பொடியாக சேர்க்குறேன். நீங்கள் வந்து பூ கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த செம்பருத்தி நம்ம இதில் சேர்க்குறப்போ நல்லா அந்த ஜெல்லு மாதிரி நம்மளுக்கு இந்த ஆயில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப மெலனின் சத்து நம்மளுக்கு அதிகமாக கொடுத்து நம்ம முடியை வெள்ளை முடியை வராமல் தடுக்கக்கூடியது செம்பருத்தி பூக்கு ஒரு அதிசயமான ஒரு பொடின்னு கூட சொல்லலாம். ரொம்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க, ஒரு துளி கூட புகை வரக்கூடாது. அந்த மாதிரி தான் இதை நீங்கள் காய்ச்சி ரெடி பண்ணணும். இதே நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை விட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம நேச்சுரலாக பொருள்களை சேர்க்குறப்போ நிறைய வேக வச்சு அதுக்கப்புறம் தான் ஆயில் ப்ரிப்பேர் ஆகும்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பொடியை ஆட் பண்ணுறப்ப சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இதை கலந்து விடுங்க. இப்போ அது ரெண்டையுமே போட்டதுக்கப்புறம் அந்த சலசலப்பு கொஞ்சம் நல்லா அடங்கிருச்சு பார்த்திங்களா. இப்போது காப்பி பவுடரையும் நம்ம செம்பருத்தி பவுடரையும் சேர்த்தாச்சு. நிறத்தை நல்லா மாதக்கணக்கில் நம்மளுக்கு கருப்பாக்கக்கூடிய பொருள் வந்து தான் காப்பி பவுடர். இப்போ பாருங்கள், இதை நல்லா வந்து சூடாகிட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை பவுடர். எப்போவுமே மருதாணி தனியாக நீங்கள் சேர்க்குறப்ப முடி வந்து செம்பட்டை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து சேர்த்து நீங்கள் தடவுறப்போ முடி வந்து எப்போவுமே உங்களுக்கு கருமையாக தான் இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுவும் அப்படி தான். நீங்கள் இயற்கையாக நம்மளுக்கு மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தலையை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொடியாக நீங்கள் ஆட் பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது நல்லா கலந்து விடுங்க. இது கலந்து விட்டுட்டு இதில் மறுபடியும் நம்ம ஒரு இன்னொரு முக்கியமான பொருள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்போ நம்ம தேய்க்க போ கலந்துக்க போகிறோம். அது வரைக்கும் இந்த ஆயில் வந்து முதல்ல ரெடி ஆகட்டும். அந்த பொருளை சேர்க்குறப்போ முடியே வளர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு முடி வளரும். அதுக்கடுத்து முடி வந்து உதிர்வை கட்டுப்படுத்தும். அரிப்பு த தன்மையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்கெல்லாம் அந்த அரிப்புத்தன்மை, பொடுகு தொல்லை, இந்த பூஞ்சை தொற்று மாதிரி அந்த மாதிரி கொப்பளம் வர்றது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சலசலப்பு சுத்தமாக அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து ஆயில் தனியாக வரும். இப்போ இதை கீழே இறக்கிடலாம். இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாங்க. அப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். அப்படியே தடவுனாலும் பாட்டில் ஊற்றி வச்சு தடவலாம். சில பேர்த்துக்கு அதை திப்பு திப்பாக இருந்தால் அது வந்து பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இதில் இன்னொரு முக்கியமான பொருளையும் சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வந்து வெது வெதுப்பாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கலாம். துணி இருந்துச்சுன்னா நீங்கள் துணியில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு துணியில் பண்ணிங்கன்னா அந்த கொஞ்சம் கூட அந்த பொடி இல்லாமல் நல்லா கிளியராக கிடைக்கும். எனக்கு அந்த கொஞ்சம் பொடி இருந்தால் பரவாயில்ல, அதனால் நான் இந்த வடிகட்டியில் வந்து ரெடி பண்ணுறேன். இரும்பு வடிகட்டியில் எடுத்துக்கோங்க. சூடாக்கையில் அதில் ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா அந்த பொடி மட்டும் தனியாக நம்மளுக்கு நின்றுக்கும். இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண ஆயில் விட இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்லா இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் முன்னாடியே இதை வந்து நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் இளநரையெல்லாம் டோட்டலாக வந்து மாறிடும். ஒரு அதிசயமாக இருக்கும் உங்களுக்கு கிரே ஹேர் வந்து மாறுறதே. இப்போ இந்த மாதிரி இந்த பொடியெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஆயில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே டை வந்து எங்களுக்கு வேண்டாம், இண்டிகோ பவுடர் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பக்குவத்தில் நீங்கள் இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நீங்கள் வீக்லி ரெண்டு தடவை வந்து நல்லா அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் நார்மல் சீக்காத்தூள் போட்டு குளிக்கலாம். ரெகுலராக அப்ளை பண்ணுறப்ப லைட்டாகவே நீங்கள் ரெகுலராக வந்து எப்பவும் போல் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலை சீவிட்டு போய்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வழுவழுப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் தோணாது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன கலந்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா இதை ஆற விட்டதுக்கப்புறம் இது ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஸ்டோர் பண்ணுறப்போ விட்டமின் இ கேப்சூல் வந்து எல்லா மெடிக்கல்லையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கேப்சூலை நம்ம ரெண்டு டேப்லெட் நான் வந்து இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து லாஸ்ட்டுக்கு ஒரு டேப்லெட்டாவது சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் கலந்து வச்சுக்கோங்க. அதையும் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் இது ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வந்து நீங்கள் சேர்க்குறப்போ தலைமுடியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லா க்யூர் பண்ணி உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு டேப்லெட்டை லைட்டாக இந்த பின்னூக்கு வச்சு ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஆயில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும்.
முடியே வளராதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, விட்டமின் இ வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு முடி உதிர்வை கொடுக்கும், முடி கருப்பாகாது. நிறையா பேருக்கு கருப்பே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கேப்சூலை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது வந்து நீங்கள் மெடிக்கல்லையே கேட்டிங்க அப்படின்னா அவங்களே தருவாங்க. ஹேருக்கு, ஃபேஸுக்கு, எல்லா இதுக்குமே வந்து மெடிக்கலில் சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அளவுகளோடு கரெக்டாக நம்மளுக்கு மென்ஷன் பண்ணி தருவாங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு டேப்லெட் இதில் கலந்துட்டேன். அவ்வளோதான். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ரெண்டையும். நல்லா திக்காக இதில் நீங்கள் மருதாணி சேர்த்திங்க அப்படின்னே தெரியாது. ஏன்னா நம்ம இதில் காப்பி பவுடரும் நல்லா வந்து இதில் சேர்த்துருக்கறனால, செம்பருத்தியும் சேர்த்துருக்கறனால இந்த ஆயில் வந்து நல்லா தடவுறதுக்கு நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள் கலரே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வாங்க இதை எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஆயில் வந்து எல்லா ஆயிலும் ஒரே மாதிரி தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த ஆயிலை தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது இந்த ஆயிலை நீங்கள் இப்படி எடுக்கிறீங்களா, இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாவது மசாஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் அந்த தலையில் ஸ்கின் ஃபுல்லாக ஓப்பன் ஆகி அந்த எண்ணெயை வந்து நல்லா முடி எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அப்புறம் முடி வந்து நல்லா பிரிச்சுட்டு லாங் ஹேர் வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த நுனி முடி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்ல முடி வந்து கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ஒரே வாரத்தில் கிடைக்கும். திரும்ப நீங்கள் எந்த hair dye யும் எதுக்குமே தேவைப்படாது. இந்த ஒரு ஆயிலே போதும் உங்களுக்கு. முடி வளர்ச்சிக்கும் சரி, வெள்ளை முடிக்கும் சரி, இந்த ஒரு ஆயிலை நீங்கள் இந்த மெத்தேடில் வந்து தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு நார்மல் சீயக்காய் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுறது ஹெர்பலாக யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி யூஸ் பண்ணி குளிச்சிருங்க. அது நீங்கள் குளித்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்ல ஒரு முகமே ஒரு நல்லா தூக்கம் வரும், நல்லா ஆயில் மசாஜ் பண்ண அந்த ஃபீல் வரும். பத்து ரூபா செலவு பண்ணி நம்ம அந்த பார்லர் போய் அதெல்லாம் பண்ணாமல் ஹெர்பலான எண்ணெயை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வாரத்தில் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ரெகுலராக நீங்கள் ஆஃபீஸு அந்த மாதிரிலாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக நீங்கள் எப்பவும் போல் தேங்காய் எண்ணெய் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு சீவிட்டு போய்க்கலாம். டைம் இருக்கிறப்ப நல்லா அப்ளை பண்ணி வந்து குளிச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.